அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். டாஸ்மாக் வழக்கு, கனிம வழக்குகளை விசாரித்த அமலாக்கத்துறை அதிகாரிகள் பணியிட மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது குறித்த விவரங்களுடன் செய்தியாளர் கோகுல் இணைந்திருக்கிறார். கோகுல், விவரங்களை பதிவு செய்யலாம்.
சென்னை மண்டல அமலாக்கத்துறை இணை இயக்குனர் மற்றும் துணை இயக்குனர் இருவரும் பணியிட மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக தமிழகத்தில் அமலாக்கத்துறையால் பதிவு செய்யப்பட்ட பல முக்கிய வழக்குகள்ல தற்பொழுது விசாரணை அதிகாரிகளாக கடந்த 3 ஆண்டுகளுக்கு மேலாக சென்னை மண்டலத்தில் பணியாற்றி வந்திருக்கக்கூடிய அதிகாரிகள் மாற்றப்பட்டிருக்காங்க. குறிப்பாக முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்ட வழக்கு, அதே போல கனிம வள கொள்ளை வழக்கு, டாஸ்மாக் வழக்கு, துரைமுருகன், அமைச்சர் துரைமுருகன் அவருடைய மகன் கதிரானந்த் உள்ளிட்டோர்கள் மீது பதிவு செய்யப்பட்ட வழக்கு, அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் மீது பதிவு செய்யப்பட்ட சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கு உள்ளிட்ட பல முக்கிய வழக்குகள்ல தமிழகத்தில் விசாரணை அதிகாரிகளாக இருந்து இவர்கள் இருவரும் தான் விசாரணை செய்து வந்த நிலையில் 3 ஆண்டுகளுக்கு மேல் அமலாக்கத்துறையில் பணியாற்றி வந்த நிலையில் தற்பொழுது வருமான வரித்துறைக்கு இணை இயக்குனர் பியூஷ்குமார் யாதவும் அதே போல துணை இயக்குனர் கார்த்திக் தசாரி இருவரும் பணியிட மாற்றம் செய்து தற்பொழுது அந்த உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி கோகுல்.